தேவேந்திரகுல வேளாள சமுதாயத்தின் தொடர் கோரிக்கையாக இருக்கக்கூடிய பட்டியல் வெளியேற்றத்தை தொடுத்து இந்த நிகழ்வில் தேவேந்திரகுல வேளாள சமூகத்தின் குரலாய் இந்த கவிதையை வாசிக்கின்றேன் காடு திருத்தி கழனி படைத்து ஏறு எருது விடித்து ஏறுழுது உணவு கொடுத்த உழவன் நான் உணவு கொடுத்த உழவன் நான் ஓடி பிழைத்தோருக்கிடையில் நான் கூடி பிழைத்து குடும்பம் படைத்து முதல் குடியானவன் நான் ஆம் முதல் குடியானவன் நான் நாம் ஆம் நானே குடும்பம் நானே குடும்பம் குடும்பம் படைத்த குடும்பம் நானே குடும்பம் படைத்த குடும்பனும் நானே நகரம் படைத்து நாகரிகம் போற்றி கலைவள கற்று இலக்கியம் ஏற்றி சங்கம் வளர்த்து தாய்மொழி காத்து அரியணை ஏறி அரசாண்ட பாண்டியன் நான் ஆம் அரசாண்ட பாண்டியன் நான் விஜயன் வந்து சொந்தவனை வைத்து என் அரியணை அறுத்து கிரிடம் பிடி நிலமிழந்து கூலி யானேன் நிலமிழந்து கூலி யானேன் சொந்த நிலத்திற்கே கூலி யானேன் சொந்த நிலத்திற்கே கூலி யானேன் சொந்த நிலத்தில் அடிமை ஆனேன் சொந்த நிலத்தில் தாழ்த்தப்பட்டேன் சொந்த நிலத்தில் வீழ்த்தப்பட்டேன் சொந்த நிலத்தில் கூலி யானேன் சொந்த நிலத்தில் கூலி யானேன் கூலி உயர்வு கேட்டேன் கூலி உயர்வு கேட்டை நானே என்னை குடும்பத்தோடு கொலித்தி நானே என்னை குடும்ப நானே விஜயன் ஒருவன் கொலித்தி நானே ஐயோ விஜயன் ஒருவன் நானே என்னை குழந்தை என்றும் பாராமல் தீலிட்டு கருக்கி நானே என்னை தீட்டு கருக்கி நானே ஐயோ என்னை தீலிட்டு கருக்கி நானே கூலி உயர்வு கேட்டே நானே கூலி உயர்வு கேட்டே நானே கருணா நெஞ்சில் தானே சுட்டானே கருணா நெஞ்சில் தானே சுட்டானே குழந்தை தண்ணீரிலே கொண்டானே ஐயோ என்னை என்னை கொண்டானே கருணா கொண்டானே என்னை அடித்தே கொண்டானே ஆற்று தண்ணீரிலே கொண்டானே கண்ணீரோடு நின்றே நானே கண்ணீரோடு நின்றே நானே என் அடிமை விலங்கொடித்து கண்ணீரை தான் துடைக்கத்தானே என் கண்ணீரை அரணை யூரான் வந்தானே அரணை வந்தானே என் கண்ணீரை வந்தானே எனக்கு அரணாக வந்தானே யூரான் வந்தானே எனக்கு அரணாக வந்தானே இந்த வரியலை சொல்கிறேன் இந்த மேடையில் சொல்ல வேண்டிய வாக்கியம் அதாவது இரண்டாயிரத்தி பதினொன்னு துப்பாக்கி சூடு ஏழு தமிழர்கள் குறிப்பிட்டு சொல்ல ஏழு தேவேந்திரர்கள் சுட்டு கொல்லப்பட்டார்கள் இது அண்ணனுக்கு அண்ணன் தெரியும் மற்ற அரசியல் கட்சிக்காரங்க யாரும் இந்த நிகழ்ச்சி எத்தியோ அண்ணன் இருந்தா அன்னைக்கு நிகழ்ச்சியில் என்னைக்கு இந்த துக்க விசாரிக்கிறதுக்கு வந்தாரு செந்தமேல சீமா ரெண்டாயிரத்தி பதினொன்னில் துக்க விசாரிக்க அந்த ஏழு பேருடைய வீடுகளுக்கும் போய் தன்னால் இயன்ற உதவியை செஞ்சு அங்கே வந்து அந்த துக்கத்தில் பங்கேற்றுக்கிட்டாரு ஆனால் அதே சமுதாயத்தை இருந்த சமுதாய தலைவர்கள் அந்த ஏழு தேவையர்களுக்கு எந்த ஒரு குரலும் கொடுக்கல எதுவும் ஒரு நிதி உதவி செய்யலை விசாரணை கமிஷன் அமைக்கப்பட்டது அது இன்னைக்கு வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு பரமக்குடி துப்பாய் சூடு இன்னைக்கு வரைக்கும் விசாரணை கமிஷன் போயிட்டு இருக்கு அதுன்னு சொல்கிறாங்க இன்ன வரைக்கும் அந்த குடும்பத்துக்கு ஒரு நீதி கிடைத்த பாடு இல்லை ஆனால் அண்ணன் அன்னைக்கே நீ ஜாதியாக மதமாக எங்கே செத்து வீழ்ந்தாலும் முத துளிக்கக்கூடிய ஒரு ரத்தமும் துடிக்கக்கூடிய இதயம் செந்தில் சீமானுடைய இதயம் அன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்னில் அந்த ஏழு பேருடைய வீடுகளுக்கு சென்று அன்னைக்கு செந்தில் செந்தில் கூட இருந்தாரு அன்றைக்கி நானும் அண்ணனோட கூட இருந்தேன் ஒரு சிறு கூட்டம்னா அன்னைக்கு அந்த வீடுகளுக்கு போயிருந்தோம் கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது பேர் தான் போயிருந்துருப்போம் அது அதிகமாக மற்றவங்களுக்கு தெரியாது ஆனால் இது அண்ணன் இது பல இடங்களில் வந்து சொல்லலை யாரும் அவ்வளோ அதை வந்து வெளிய வெளிக்காட்டிக்கிறல அதே மாதிரி எத்தனையோ முறை இந்த திமுக அரசும் சரி அதிமுக அரசும் சரி குடிப்பிட்டு இந்த சமுதாயத்தை வஞ்சிச்சுக்கிட்டே இருக்கு மாஞ்சாலை படுகொலையில பதினேழு பேர் சுட்டுக் கொண்டு இந்த திமுக அரசு ஆனா இந்த திமுக விளையாட சமுதாயம் உருத்த நிக்கிறான் உருத்தா நிக்கிறான் வீட்டுக்கு ஒருத்தி ஸ்டாலின் கனிமொழி இப்படி பேர் வச்சிருக்கான் எங்க ஏரியால தங்க நினைச்சு பேர் வச்சிருக்கான் இந்த திமுக பதினேழு பேரை சுட்டுக் கொண்டிருக்கான் மான ரோச சொன்னா திமுக இந்த சமுதாயம் ஆதரிச்சிருக்காது அதே மாதிரி ஜெயலலிதா அம்மையார் வந்து பரமக்குள்ள சுட்டு கொண்டாங்க இது அந்த அதிமுகவையும் இவ ஆதரிக்க கூடாது மத்தவன் ஏதோ ஒண்ணு பேசுறான்னு சொன்னா ஜாதி வெளியில எவ்வளவு வைராக்கியத்தோடு இருக்கக்கூடிய அந்த சமுதாயம் ஓட்டு அரசியல் வரும்போது இந்த மாறி மாறி அதிமுக திமுக ஓட்டு வழி ஓட்டு போடுறதுனால இந்த சமுதாய வளர்ச்சின்றது என்றது ஒண்ணுமே கிடையாது அதை நினைவில் கொண்டு வருங்காலங்களில் நம்மளுக்காக யார் குரல் கொடுக்கலான்னு பாருங்க செந்தமலை சீமான் இந்த சமூக மக்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுக்குறாரு ஆனால் இந்த கருத்து கொண்டு நீங்க செந்தமனி தான் ஆதரிக்கணும் ஆனால் ஆதரிக்க மாட்டான் என்கிட்ட பிஜேபி ஆதரிக்கிறது யாராவது ஒருத்தர் ஆதரிக்கிறது சாதியா இந்து இந்து கட்சியை ஏதோ ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கான் நீ இந்த சமுதாயம் ஆதரிக்க வேண்டிய கட்சின்னு சொன்னா அது நாம் தமிழ்ச்சி மட்டும்தான் நாம் விட்டா இந்த தமிழ்நாட்டில் வேற அரசியல் வந்து சரியான அரசியல் நாம் தமிழ் கட்சி தவிர வேற யாரும் முன்னெடுக்கல அதனால வருங்காலங்களில் நாம் தமிழ் கட்சிக்கு தோல் கொடுத்து துணையா நிற்கும்படி வேண்டியுமே கேட்டுக்கொள்ள நன்றி வணக்கம் நாம் தமிழர் அடுத்ததாக